மழைக்காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும்? மழைக்காலத்தில் பொதுவாக தொற்றுக்கள் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கும். எனவே சரியான உணவுகளை சாப்பிடுவது அவசியம். மழைக்காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க என்ன சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும் என்று பார்க்கலாம். சாத்துக்குடி, ஆரஞ்சு, அன்னாசி போன்ற பழங்களில் வைட்டமின் சி சத்து நிறைந்துள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், சளி, இருமல், காய்ச்சல் வராமல் பாதுகாக்க உதவும். குடல் ஆரோக்கியம் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்த உதவும். சீராக வைக்கும் ஆரோக்கியமான உணவுகளில் ஒன்று தயிர். தயிர் அல்லது மோர் தினமும் சாப்பிடலாம். தினமும் இரவு மஞ்சள் பால் குடிப்பது நன்றாக தூக்கம் வருவது மட்டுமில்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் பொருட்களில் இஞ்சி, மிளகு ஆகியவை முக்கியமானவை. மழைக்காலத்தில் கீரைகளை நன்றாக சமைத்து முழுமையாக வேக வைத்து சாப்பிட்டால் நுண் சத்துக்கள் கிடைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வேர்க்கடலை, பாதாம், முந்திரி போன்ற நட்ஸ் வகைகளை சாப்பிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் முக்கிய பழங்களில் ஒன்று. டிஸ்க்ளைமர்: இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகள் மருத்துவ ஆலோசனைகள் அல்ல. மருத்துவரின் பரிந்துரைகளை கேட்டு சிகிச்சை மற்றும் உணவு முறைகளை பின்பற்றவும்.